தாதி ஹிருதய புஷ்பாஜி அவர்களுடைய பிறப்பு ஹைதராபாத் சிந்துவில் ஏற்பட்டது. அவர்களது தந்தை ரத்தன் சந்த் சுர்தானி இலங்கையில் கொலம்போ என்ற இடத்தில் ஆடைகள் மற்றும் படுக்கைகளை விற்கும் கடையை பார்த்து கொண்டார். தாய் பெயர் சீதா. இவர்களுக்கு 9 குழந்தைகள் இருந்தார்கள். முதலாவது குழந்தை பெண் குழந்தை, அவரோடது பெயர் பெரிய லக்ஷ்மி. இரண்டாவது குழந்தை பம் பார்வதி, மூன்றாவது குழந்தை சிறிய லக்ஷ்மி, நான்காவது குழந்தை கிக்கி, ஐந்தாவது குழந்தை பெயர் டிக்கன் ஹிருதய புஷ்பா தாதிஜி அவர்கள், ஆறாவது தீர்த், ஏழாவது குழந்தை மோத்தல், அவர்கள்தான் சந்திரமணி தாதிஜி, எட்டாவது குழந்தை பர்சு, மேலும் ஒன்பதாவது குழந்தை பாரி பார்வதி. இவர்களில் லக்ஷ்மி, டிக்கன், மோத்தல் மற்றும் பாரி ஈஸ்வரிய யஜ்யத்தில் சமர்ப்பணமாகினார்கள்.